பிரதமரின் தன் தானிய வேளாண்மை திட்டம் மற்றும் பயறு வகைகள் தன்னிறைவு இயக்கம் வேளாண்மை துறையில் ஈடுபட்டுள்ள தங்களுக்கு ஊக்கமளித்துள்ளதாக நாமக்கல் மாவட்ட விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் புதுதில்லியில் நடைபெற்ற பிரதமரின் தன்தானிய வேளாண்மை திட்டம் பயறு வகைகள் இயக்கம் தொடக்கம் மற்றும் வேளாண் உட்கட்டமைப்பு நிதி, கால்நடை பராமரிப்பு, மீன்வளம், உணவு பதப்படுத்துதல் துறையின் நூற்றுக்கும் மேற்பட்ட திட்டங்களின் தொடக்க விழா, அடிக்கல் நாட்டுதல் நிகழ்ச்சியை காணொலி வாயிலாக பார்வையிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இம்மாவட்டத்தைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு இவற்றை பார்வையிட்டனர். வேளாண் துறையில் முப்பத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி நாற்பது கோடி ஒதுக்கீட்டுடனான இரண்டு முக்கிய திட்டங்களை பிரதமர் இதில் தொடங்கி வைத்தார். மேலும் இருபத்தி நான்காயிரம் கோடி முதலீட்டில் பிரதமரின் தன்தானிய விவசாய திட்டத்தையும் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியை நாமக்கல் மாவட்ட விவசாயிகள் பார்த்து பயன்பெறும் வகையில் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் பிரதமரின் நேரலை காணொலி காட்சி ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் போது இயற்கை வேளாண்மைக்கான தேசிய இயக்கம், மைத்ரி தொழில்நுட்பாளர்கள், பிரதமரின் விவசாய வள மையங்கள், பொதுச்சேவை மையங்கள் ஆகியவற்றின் கீழ் விவசாயிகளுக்கு சான்றிதழ்களையும் பிரதமர் வழங்கியதை நாமக்கல் மாவட்ட விவசாயிகள் காணொலியில் பார்வையிட்டனர். அப்போது பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆற்றிய சிறப்புரையை தொடர்ந்து வேளாண் அறிவியல் நிலைய பேராசிரியர்கள் தமிழாக்கம் செய்து விவசாயிகளுக்கு விளக்கம் அளித்து பேசினர். தொடர்ந்து இந்த வேளாண் அறிவியல் நிலையத்தின் சார்பில் வழங்கப்படும் மீன் வளர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு பயிற்சிகள் குறித்து பேராசிரியர்கள் விளக்கமளித்தனர். இந்த திட்டங்களின் மூலம் விவசாயிகள் நலன், வேளாண்மையில் தற்சார்பு, ஊரக உள்கட்டமைப்பை வலுப்படுத்துதல் என்ற பிரதமரின் தொடர்ச்சியான உறுதிப்பாட்டை விவசாயிகள் அறிந்து கொள்ள முடிவதாக நாமக்கல் வேளாண்மை அறிவியல் நிலைய பேராசிரியர் டாக்டர் எஸ் அழகுதுரை தெரிவிக்கிறார்.
பயிர் வகைகளை வந்து நம்ம தன்னிறைவு அடைகிற மாதிரி அதுக்கான விதை உற்பத்தி, மானிய திட்டங்கள், நீர்ப்பாசனம், பயிர் பாதுகாப்பு குறி மற்றும் முக்கிய தொழில்நுட்பங்களை குறித்து அதுக்கு விழிப்புணர்வுக்கான திட்டமாக தான் இது இருக்குது. இந்த திட்டம் அந்த பிரதம மந்திரியின் தன்தானிய கிருஷி யோஜனா திட்டமானது நம்ம இந்திய அளவில் நூறு மாவட்டங்களில் செயல்பட இருக்குது. சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி மாவட்டங்களில் தொடங்க இருக்கிறாங்க. சிறு குறு விவசாயிகளுக்கு தான் இதில் பலன்.
இந்த காணொலியை பார்வையிட்ட விவசாயிகள் சிறுதானிய உற்பத்தி, கால்நடை வளர்ப்பு ஆகியவற்றுக்கு மத்திய அரசு அளித்து வரும் முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டதாகவும் தொடர்ச்சியாக வேளாண் பணிகளில் ஈடுபடுவதாகவும் கூறினர்.
நாங்கள் அறிவியல் வேளாண் நிலையத்துக்கு வந்திருந்தோம். எங்களுக்கு வந்து இரநூறு பேர்த்துக்கு எங்களுக்கு இன்றைக்கி பிரதமரை பற்றி நாங்கள் கேட்டோம். எப்படி மீன் வளர்த்துறது, எப்படி வந்து விவசாயம் பண்ணுறது, எப்படி சொட்டு நீர், எங்களுக்கு இதெல்லாம் நாங்கள் இன்றைக்கி பயனடைஞ்சோம்.
நாங்கள் இன்றைக்கி வந்து பிரதமர் பே பேசுனதை டிவியில் வந்து ஒளிபரப்பானதை பார்த்தோங்க. அது வந்து கொஞ்சம் பயனுள்ளதாக இருந்தது. எங்கள் வேளாண்மை துறையில் வந்து தமிழில் எங்களுக்கு எடுத்து சொன்னாங்க. மீன் வளர்ப்பு, அப்புறம் வந்துட்டு கால்நடைகள் வளர்ப்பு, இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து கேட்டு பயனடைஞ்சிக்கிட்டோம்.
நவீன வேளாண் நடைமுறைகள், விவசாயிகளுக்கு ஆதரவு, விவசாயிகளின் முன்னோடி முயற்சிகளை அங்கீகரித்தல் ஆகியவற்றை அடிப்படையாக கொண்டு இந்த நிகழ்ச்சிகள் அமைந்தன. நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் சே கண்ணன்.